எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் முதலாக Roman Reigns Brock Lesnar சந்தித்த போது என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மைக்கேல் கோல் இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து தொகுப்பாளராக சில கேள்விகள் கேட்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது பால் ஹேமன் குறுக்கால வந்து, எஸ்கியூஸ் மீ மிஸ்டர் ரோமன், என் பேர் பால் ஹேமன், என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களை பற்றி மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தை பற்றி, என் பக்கத்தில் இருக்கிற ப்ராக்கை பற்றி, எல்லாத்த பற்றியும் தெரியும். மைக்கேல் கோலை விட உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து இன்டர்வியூ எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்னு Roman Reigns சொல்ல, thank you. என் பேர் பால் ஹேமன், இங்கே இருக்கிறது brock Lesnar. இவ்வளோ தானே ரோமன் உனக்கு தெரியும். ஆனால் எனக்கு உன் குடும்ப ஹிஸ்ட்ரி, ஜாதகம் எல்லாமே தெரியும். அஃப்கோர்ஸ் உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இருக்கிற பழக்கத்தை விட உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் இருக்கிற பழக்கம் அதிகம். நீ பிறக்கத்துக்கு முன்னாடி நான் உங்கள் அப்பாவை மீட் பண்ணியிருக்கேன். உங்கள் அப்பா இந்த டபிள்யூசிடபிள்யூவில் டபிள்யூஇயில் வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை டபிள்யூபிஎஃப் காலத்தில் வின் பண்ணியிருக்காரு. அப்போது அவர் கூட நான் ஒரு ஃபேனாக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன். இது உங்கள் அப்பா ஆஃபாசிக்கா ரெண்டு பேருமே சேர்ந்து டாக் டீமாக இருக்கும்போது அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணது நான். உனக்கு தெரியாதுல்ல. இன்னொன்று சொல்லட்டா, உங்கள் ஃபேமிலியில் யொக்கா சோனா அவர் இருக்கும்போது அவருடைய ப்ரொடியூசராக நான் இருந்திருக்கிறேன். உங்கள் ஃபேமிலி டபிள்யூபிள்யூக்காக நிறைய உழைச்சிருக்காங்க, எல்லார பற்றியும் தெரியும். ஏன் உன் பிரதர் ராக்கை பற்றி உனக்கு தெரியுமா? ஜிம்மி அண்ட் ஜே உசோவை பற்றி தெரியுமா? எல்லாருடைய வளர்ச்சிக்க காரத்துக்கு பின்னாடியும் நான் இருப்பேன். ப்ராக், நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க, இவன் ரோமன் ரெயின்ஸை விட இவனுடைய பிரதர், இவனுடைய கசின், இவனுடைய ஃபேமிலி, இவங்க எல்லாரையும் பற்றி எனக்கு ரொம்ப தெரியும். குறிப்பாக சொல்லணும்னா ராக்கு ராக் இருக்கிறாரே, இந்த இருக்கிறானே brock Lesnar, இவரை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு சொல்லிட்டு பல தடவை முயற்சி பண்ணார். ஒரு நார்மலான எபிசோடில் brock Lesnar வந்து ராக்குக்கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பாக மோதினார். அதில் கண்டிப்பாக நான் வந்து டைட்டில் ரீட்டைன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணார். பட் அன்னைக்கு வெற்றி பெற்றது brock Lesnar. ராக் வந்து தோற்று போயிட்டார். அடுத்தது பேப்பர்வியூவில் மீண்டும் வந்து நான் மோதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ப்ராக் லெஸ்னருக்கு அகேன்ஸ்டாக கிரேட்டஸ்ட் ரெஸ்லர் ராக் மோதினார். அதில் ராக்கோடைய கையை உடச்சி ரெஸ்லிங் பக்கமே வராத மாதிரி ஆக்கிட்டார். பல வருடம் ராக் ரெஸ்லிங் பக்கம் வரல, ஹாலிவுட் பக்கம் போயிட்டான். ராக்கோடைய கதையை முடிச்சு அவனுடைய அட்ரஸ் இல்லாமல் ஆக்குனது உன் முன்னாடி இருக்கிறாரே இந்த பீஸ்ட் இன்கார்னேட் brock Lesnar. இப்படிப்பட்ட உன் குடும்பத்தையே அலற விட்ட என்னையும் உன் கடைசியாக உன் பிரதரை அந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை விட்டு விரட்டி விட்டு brock Lesnar கூட தான் நீ மோதுற அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. இன்னொரு டைம் நான் உனக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தரேன். brock Lesnar கூட ரெசல்மேனியாவில் மோதணுமா? ஏன்னா மோதினதுக்கப்புறமா நீ இருப்பியான்னு தெரில. நீ சொல்கிற பாலிவுட் டேட், அந்த பாலிவுட் டேட் இல்லாமல் கூட போகலாம். ஆனஸ்ட்லி என் நெஞ்சை தொட்டு சொல்கிறேன்ப்பா, உன் மேலே இருக்கிற அக்கறையில் தான் சொல்கிறேன், மற்றபடி எதுவுமே இல்லை. சரி ரோமன், நான் இவ்வளோ சொல்லிட்டேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே. இதுக்கு Roman Reigns பதிலளிக்கிறாரு. Thank you miss Heyman, நீங்கள் என் குடும்பத்தை பற்றி ரொம்பவே நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. அதனால் நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மிஸ்டர் ப்ராக், நீங்கள் வந்து என் ப்ரோதரை வீழ்த்திருக்கலாம், என் குடும்பத்தில் பல பேரை நீங்கள் மட்டம் தட்டி யோசிச்சிருக்கலாம், ஏன் ரெஸ்பெக்ட் கூட கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. எனக்கு தேவை உங்களை வீழ்த்துறது இல்லை, உங்கள் கிட்டே இருக்கிற டைட்டில். நான் இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்கு இப்போ தான் வந்திருக்கிறேன். முதல் முதலாக ரெசல் மீடியாவில் மெயின் இவெண்ட் விளாடுறேன். இதுக்கப்புறமா நான் மெயின் இவெண்ட் விளையாடுவேனான்னு தெரில. ஏன்னா உங்கள் கூட மோதினவங்க இதுக்கப்புறமா மோத இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது என்னுடைய ஃபஸ்ட்டு மெயின் இவெண்ட். இந்த ஃபஸ்ட்டு மெயின் இவெண்ட்டில் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். இதுக்கப்புறமா ரசல் மீடியாவில் நான் எப்போ மெயின் இவெண்ட் விளையாட போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரில. என் குடும்பத்திலேயே நான் ரொம்ப நாள் கழிச்சு மெயின் இவெண்ட் விளையாடுறேன். நான் ஒருத்தன் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் என் பேரை கூட சொல்லலாம். ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், உங்களை நான் வீழ்த்துவேன். கோவத்தோட brock Lesnar எழுந்து ரோமன் ரெயின்ஸுக்கு கை கொடுத்து சொல்கிறாரு, அப்படி என்னை வீழ்த்துறதா இருந்தால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நீ ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கிற, ரசல் மீடியாவில் உன்னை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு கை